மனசிலேயே மகிழ்ச்சியை நிலைநிறுத்தக்கூடிய மகர லக்னக்காரர்கள். இந்த வார்த்தை எங்களுக்கு புரியலைங்களே சாமின்னு கேட்கலாம். மூச்சியை நிறுத்தி பார்த்துருக்கீங்களா? மூச்சியை நிறுத்துனா ஞானி, யோகி. ஏ சில பேர்லாம் மூச்சு பயிற்சிலாம் பண்ணுவாங்க. இப்படி மூச்சு அப்படி ஊ இப்படி இல்லை இழுத்து அப்படி நிப்பாட்டி வச்சிருப்பாங்க கொஞ்ச நாள். நம்மளாம் நிப்பாட்டோம்னா போய் சேர்ந்துருவோம். யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா நிப்பாட்டியே வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. இந்த யோகி யாருன்னா உண்மையிலேயே மகர ராசிக்காரர்கள், மகர லக்னக்காரர்கள். இந்த மகர லக்னம்னு சொன்னால் சனி அந்த இடத்துல ஆட்சி, சனியுடைய இடம். அந்த இடத்துக்கு லக்னம் வந்து போய் உட்காருதுன்னு சொன்னால் அந்த லக்னக்காரர்கள் உலகம் சுற்றும் வாலிபர்களாக இருப்பாங்க, உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ஏற்படும். ஒவ்வொருத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நான் யார், நீ யார், சொந்தம் யார், பந்தம் யார், மாமன் யார், மைத்துனர் யார், அக்கா யார், தங்கச்சி யார், எல்லார பற்றியும் அணுவணுவா. ஆனால் வெளியில் பேசுறதெல்லாம் பெத்த பேர் வேற பேச்சு. ஆனால் மனசுக்குள்ள ஒரிஜினல் தெரியும். இந்த ரெண்டு மூணு ராசி இருக்கு. கும்பம், மகரம், விருச்சகம், கடகம், இதெல்லாம் ஆல்ரெடி சந்நியாசத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய ராசிகள். அப்படின்னா என்னென்னா, எது ஒன்று வேணான்னாலும் போ, நான் தனிச்சு நிற்பேன், அப்படி இருக்கக்கூடியவர்கள். இதில் மகரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்ந்தா நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னா குடும்பத்தோடு வாழ்வோம். நம்மளை யாராவது எதிர்த்துக்கிறாங்கன்னா அவங்கள திட்ட மாட்டோம், விலகி நாம மாட்டும் ஒரு ரூட்டில் போவோம். திருப்பி நாமளே பிடிச்சி வந்துருங்க வந்துருங்க அப்படின்னு இழுப்போம். யாரு? மகரம் அப்படி போயிடும். மகரத்தை பிடிச்சி மற்றவங்க இழுப்பாங்க. அதுதான் மகர லக்கணக்காரவங்க. மற்றவங்கள மாதிரி வந்து ஏன் இப்படி செய்கிறோம் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இந்த மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பெரிய சூட்சமம் உண்டு. பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. ஏன்னா சனி ஆட்சி, எங்க பெருமாளுடைய கண்ட்ரோல் அந்த மகர லக்கணம் இருக்கும். நாராயணா நாராயணான்னா மகர லக்கணக்காரர்களுக்கு நாளெல்லாம் நல்லது நடக்கும். நாளெல்லாம் உந்தன் திருநாளே, நாராயண மந்திரம் இப்படியே சொல்லிகிட்டே இருக்கணும். கே பி சுந்தராம்பாள் பாட்டு அருமையாக இருக்கும், முடிஞ்சால் கேட்டு பாருங்க. நாளெல்லாம் உந்தன் திருநாளே. அப்படி அந்த பெருமாளுடைய பாட்டு அப்படியே செழி நம்மளோட வாழ்க்கையே செழிப்பாக்கும். ஏன்னா மகர லக்கணத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையை தெல்ல தெளிவாக தெரிந்தவர்கள், மனிதர்களை புரட்டி போட்டு பாடத்தை படித்தவர்கள். ஒரு டிக்ஷனரி. கே பி சுந்தராம்பாள் பாட்டில் இன்னொன்று இருக்கு, வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம். இந்த பாட்டு மகர லக்கணத்துக்கு பொருத்தமாக இருக்கும்.
ஏன்னா இவர்கள் ரொம்ப தெளிவாக தெரிந்து கொண்டுவார்கள், இவர் இப்படி. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும் மகர லக்கணத்திற்கு. புரிந்துக்கிட்டு என்னங்க செய்கிறீங்க? இப்போ தான் பிளானுக்கு வரும். புரிந்து கொண்டு என்ன செய்கிறீங்க? Play Tamil சேனல் நேயர்களே, இந்த லக்னங்களுக்குரிய பதிவுகளை நாங்கள் நிறைய போட்டிருக்கோம். மேஷத்துலேருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு வரைக்கும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ மகர லக்னத்துக்கு போகிறோம். பிளே தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டகம் உங்கள் கையில் இருக்குன்னு அர்த்தம். இந்த லக்னக்காரர்கள் எதை செஞ்சால் நல்லாயிருக்கும்? இந்த லக்னக்காரர்கள் சும்மா இருந்தால் நல்லாயிருக்கும். என்னய்யா இப்படி பேசிவிட்டீங்க? கல்வி சுரங்கம் நீங்கள். உங்களுக்கு ப நீ உங்களுக்கு படிப்பு ஏறுதோ இல்லையோ, நீங்கள் மற்றவர்களுக்கு படிப்பை கொடுக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு வந்து இளமையிலேயே வாழ்க்கையை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். இளமையிலேயே வாழ்க்கை பாடத்தை தந்துருவான் இறைவன். நீங்கள் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள். உங்கள் வசதியில், உங்கள் சம்பாத்தியத்தில், சார் நான் நூறுரூவா தாங்க ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறேனாலும் அதில் இருபது ரூபாயை யாருக்காவது கொடுக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். மனப்பூர்வமாகவும் கொடுப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை மிஸ் ஆகுறது யாருன்னா உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களால் மட்டும்தான் மிஸ் ஆகும். இந்த விருச்சகம், மகரம் இதெல்லாம் இது ஒரு ரகம். நாமளே நல்லா இருக்கணும், மற்றவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கா கூட பத்தவங்க பக்கத்தில் உள்ளவங்க, அதாவது வீட்டுக்காரப்ப ஐயாவாக இருந்தால் வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க, ஏங்க இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னு. வீட்டுக்காரம்மா மகர லக்கணமாக இருந்தால் வீட்டுக்கார ஐயா சொல்லுவார், ஏன் இப்படிலாம் பண்ணுற, வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு. பிள்ளை ஒரு பையன் மகர லக்கணத்தில் பிறந்தான்னா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தே திட்டுவாங்கல்ல, எதுக்குடா தேவையில்லாமல் பணத்தை வீணாக்குற அப்படின்னு. ஆனால் ஒரு பத்து ரூபாயை ஒருத்தனுக்கு கொடுத்து அவன் படுற ஆனந்தத்தை இவன் திரும்பி படுறான்னா அவன் மகர லக்கணத்தில் பிறந்தான்னு அர்த்தம். தெய்வ பலம், தெய்வ குணம், ஞானி, யோகி, எல்லா வரமும் படைத்தவர்கள் மகர லக்கணக்காரர்கள். ஒன்னே ஒன்று செய்யுங்க, எது மனசுல இங்கே படுதோ அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க பேச்சை கேட்காதீங்க. செட்டு ஆகாது, செட்டு ஆகாது. மனசுல பட்டா ஓகே, எதுவாக இருந்தாலும் ஓகே, எதை பற்றி கவலைப்படாதீங்க. இதான் மகர லக்கணம். வீட்டில் குதிரை இருக்கு பாருங்க, குதிரை. இந்த குதிரை படம் போட்டு ஒரு படம் வாங்கி வைங்க வீட்டில் மகர லக்கணத்தில் பிறந்தவங்க. ஏன்னா அந்த குதிரையை பார்க்கும்பொழுது நம்மளுடைய சிந்தனை இருக்கும், எப்படின்னா இது மாதிரி தான் நம்ம ஓடணும். நமக்கு குதிரை எப்பயுமே இந்த பக்கம் பார்க்காது, இந்த பக்கம் பார்க்காது. பார்த்துறீங்களா? எப்படி ஓடணுமோ இப்படி தான் ஓடும். குதிரை மாதிரி ஓடுறேன்னு நினைக்காதீங்க, நீங்கள் என்ன கமெண்ட்டில் போட்டுருவீங்க. உண்மையிலேயே குதிரை மாதிரி ஓடணும். ஏன்னா இதுதான் வாழ்க்கை. குதிரை எப்படி ஓடும்? யாரை பற்றியும் கேட்காது, யார் பேச்சையும் யார் பேச்சையும் கேட்காதுன்னு இல்லை, யார் பேசுறதையும் காது கொடுத்து கேட்காது. நம்மளுடைய பெரிய மைனஸ் என்னங்க வாழ்க்கையில்? எல்லாரும் தோற்று போகிறதுக்கு என்னங்க காரணம் சொல்லுங்க? தோற்று போவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து மற்றவங்களுடைய பேச்சு, அவன் யாரையோ பேசி பேசிகிட்டு இருப்பான். ஆனால் அதை காது கொடுத்து எப்போ கேட்குறோமோ நம்ம தோற்று போகிறோன்னு அர்த்தம். ஏன்னா நமக்கெல்லாம் நம்மளை பேசுகிற மாதிரி தெரியும்.
நல்லது பேசுனா ஏற்றுக்கலாம், அதுபடி ஃபாலோ பண்ணிடலாம். இவன் பேசுறது நிறைய பேர் கெட்டது பேசுவான். அப்போ கெட்டதுன்னா என்னங்க, நம்மளை பேர் தரக்குறைவாக பேசுறது, தகுதியே இல்லாதவங்களாம் தரக்குறைவாக பேசுவான். இதை அக்செப்ட் பண்ணிக்கிறதா வேண்டாமா? ஏன் அக்செப்ட் பண்ணிக்கிற? அதை எடுக்கவே எடுக்காத. புத்த மகரிஷி சொன்ன மாதிரி கீழே விழுந்த அந்த வார்த்தைகளை நீ ஏன் எடுக்கிற? வேண்டாம். இதில் ஃபாலோவாக இருங்க மகர லக்னக்காரர்களை, நிச்சயமாக உங்களுக்கு யோகம் உண்டாகும். அது மாதிரி நிறைய சாதுக்கள் தரிசனம் பண்ணுங்க. சாதுக்கள் தரிசனம், தியானம் அதிகமாக பண்ணுங்க. கல்வி நிறுவனங்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. இல்லை கல்வி நிறுவனங்களோடு கூட்டணி போடுங்க. ஒரு பிஸ்னஸே நாளைக்கு பண்றதா இருந்தாலும் கல்வி நிறுவனங்கள், இரும்பு சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள், பஸ்ஸு, காரு, அப்படி இல்லைன்னா கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் படுத்துங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அது மாதிரி அடிக்கடி மனசு என்ன நினைக்குதோ அதை செய்யுங்க. வெளியூர் போகணும்னா வெளியூர் போங்க, வெளிநாடு போகணும்னா வெளிநாடு போங்க. எங்கே இந்த ரூம்லேருந்து அந்த ரூமில் மாறி இருக்கணும்னா இருங்க. அது ஏதோ உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குதுன்னு அர்த்தம். அதை மீறி நான் ஒன்று சொல்லுவேன், குடும்பத்தில் உள்ள நானே சொல்லுவேன், ஏங்க எங்க இப்படி பண்ணுனா என்னங்க அப்படின்னு. அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. First information is best information. உங்கள் மனசுக்கு கொடுக்கக்கூடிய முதல் தகவல் அறிக்கை சரியாக இருக்கும். அது நாராயணனுடைய அறிக்கை, அது சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக கொடுக்கிற அறிக்கை. அதை மீறி நீங்கள் மாற்றும் பொழுது அது நமக்கு நட்டமாக மாறும். இன்னொன்று, மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பத்து ரூபா பணம் உங்கள் கையில் ஆண்டவன் கொடுத்துட்டான்னா ஒரு ரூபாயை விரயம் பண்ணி தான் ஆகணும். நீங்களே பண்ணிவிடுங்க, இல்லைன்னா விரயம் பண்ண வச்சிருவார். உடல் ரீதியான ஆரோக்கியங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். ஆனால் ஆயுளுக்கு குறைவு இருக்காது, பயப்பட வேண்டாம். வயசு ஆக ஆக இளமையும் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். ஆண் பெண் இருபாலருக்கும் உண்டு. ஆனால் உடம்பை பேணி பாதுகாத்துக்கணும், அலட்சியப்படுத்தாதீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. சில பேர் மனசெல்லாம் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு நொந்து நூலாகி அப்புறமா நல்லவனங்களாக ஆவாங்க. இதுலேயும் ஒரு நல்லது நடக்கும். என் சகோதரர்களே சகோதரிகளே, நல்லா கவனிங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்க நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் நல்லவங்களாக இருக்கணுங்கிறத விட நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நல்லவங்களாம் நல்லா இருக்க முடியுமான்னு கேட்டுறாதீங்க பொசுக்குன்னு. சில நேரங்களிலே சூதுவாதும் கலந்தாதான் வாழ்க்கை ஏற்றுக்குது. வெறும் தங்கம் இருக்குங்க, தங்கத்தினால என்ன இந்த மோதிரத்தை என்னால் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? வெறும் தங்கத்தை கொண்டு போய் கடையில் கொடுத்து, சார் சார் புதுசாக ஒரு தங்கம் வாங்கியிருக்கிறேன், அந்த தங்க கோல்டு காயின் வச்சுருக்கிறேன், இதில் எடுத்து எனக்கு இந்த மோதிரத்தை பண்ணி கொடுங்கன்னா அவர் எப்படி பண்ணுவார்? இதில் காப்பர் சேர்த்து தான் ஆகணும். காப்பர் சேர்த்து தான் ஆகணும். காப்பர்னா என்னன்னா சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய மனசுக்கு புத்திக்கும் சில விஷயங்கள் நம்ம இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாதகமாக இருக்கும். நான் வந்து என் வழியில தான் போவேன், யார் வழியிலையும் நான் உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் ஆபத்து. இல்லை யார் வழியும் நான் மதிக்க மாட்டேன்னு சொன்னாலும் ஆபத்து. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நாராயண கிருபை கண்டிப்பாக உண்டு. தெய்வ பலம் இருக்குது. வீடு வாசல் யோகங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத சம்பவங்கள், எதிர்பாராத திருப்பு முனைகள்லாம் நிறைய நடக்கும். ஆயுளுக்கு பங்கம் இல்லை, கண்டங்கள் வராது. வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு மறையும்.
அதுமாதிரி நரம்பு பிரச்சனைகள் ஏற்படும். அதான் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாதீங்க, அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தெய்வ பலம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா ஞானியாக்கிடும், இல்லறத்தில் சன்னியாசியாக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் வேணான்ட்டு வெளியில் வர அளவுக்கு தைரியத்தை உண்டாக்கிடும். அப்படிப்பட்ட தைரிய புருஷர்கள் இந்த மகர லக்னக்காரர்கள். அவசியமாக நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே விநாயகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. ஒரு பிள்ளையாரை எடுத்துங்க, அவரை மட்டும் டெய்லி கும்பிட்டுட்டு போங்க, எல்லா காரியமும் நடக்கும். கண்டிப்பாக மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் ருத்ராட்சம் அணிங்க, ரொம்ப சிறப்பு. ஆண் பெண் இருபாலரும் அணியலாம், தப்பே கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் கலர். ஏன்னா உங்களுக்கு குரு வந்து நீசம், நல்லா கவனிங்க, குரு நீசம் உங்களுக்கு. அதனால் சின்னதாக எல்லோ கலர் ஒன்று கையில் வச்சிங்க, ஏதாவது ஒரு பேப்பர் இல்லைன்னா கர்ச்சீஃபு, இது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ருத்ராட்சத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ருத்ராட்சம் அணியும் பொழுது நமக்கு எல்லோ கலர் கையில் வச்சுக்கிறது, ஒரு சந்தனம் நெத்தியில் வைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்கும். நல்ல மாற்றங்கள் ஏற்படும், தெய்வ பலம் ஏற்படும், கவலையப்பட வேணாம். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். நிறைய தியானம் மேற்கொள்ளுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நீல கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், ஒயிட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். பிளாக் ரொம்ப பெஸ்ட்டு உங்களுக்கு. ஆமாம், ரொம்ப பிளஸ், ரொம்ப பிளெஸ்ஸிங்கும் அதிகப்படுத்தும் பிளாக் கலர். நிச்சயமாக மகர லக்னக்காரர்கள் சிறப்பான வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். மகரத்தில் பிறந்தோம் அப்படிங்கிறத விட சிகரத்தை அடைய போகிறோங்கிறது தான் முக்கியம். மகரம் சிகரம் அடையும். வாழ்த்துக்கள்.